இப்ப என்ன பாடம் நடத்தணும்?
வணக்கம் டீச்சர்.
வாங்கம்மா வாங்க, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க.
இவளோட புள்ளைய சேர்க்கணும்னு வந்திருக்கோம் டீச்சர்.
அப்படியா? எத்தனாவது படிக்கிறாங்க? ஒன்னாவது டீச்சர். சரி, அவளோட ஆதாரோட பிறந்த சர்டிபிகேட்டும் கொடுங்க.
சரி டீச்சர். ஃபீஸ் எவ்வளோ டீச்சர்?
ஃபீஸ் எல்லாம் இல்லை. நம்ம ஊர் பள்ளிக்கூடத்துல அஞ்சு நாளுக்கு அஞ்சு முட்டை, அஞ்சு வகையான சாப்பாடு, காலை உணவு, ரவா உப்புமா, கிச்சடி, சாம்பார், பொங்கல், சேமியா, ரவா ரவா உப்புமா. அது மட்டும் இல்லாமல் கொட்டை பச்சை பயிறு, மதிய உணவு கொட்டை பச்சை பயிறு, கொட்டை பச்சை பயிறு, வெரைட்டியான சாப்பாடு, பேக், சைக்கிள், லேப்டாப் தராங்க. அது மட்டும் இல்லாம smart T V, computer, speaker, mic, camera. புள்ள யார் வீட்டு பக்கத்துல இருக்கு? சரி, நாளைக்கு வரும்போது அந்த புள்ளைய கூட்டிட்டு வாங்க.